ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இமேஜ் வந்துட்டு நம்மளோட சகோதரி அவங்க வீட்டில் வந்து வராகி அன்னையோட அந்த முகம் தான் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பியிருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு சாதாரணமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நான் இதில் பார்த்தேன், ஜூம் பண்ணி பார்த்தப்ப ரெண்டு கண், அந்த மூக்கு, வாயெல்லாம் வந்து அம்மாவோட முகம் வந்து இதில் தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு அந்த கிளியரான பிக்சர் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த சைடு அப்படி பார்க்குற மாதிரி ரெண்டு கண்ணு மூக்கெல்லாம் வந்து இருக்குது. வராகியனோட முகம் எனக்கு வந்து நல்லா தெரிஞ்சுது. உங்களுக்கும் பார்க்கும்போது வராகியனோட முகம் தெரிஞ்சதுன்னா வந்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னொரு சகோதரி வந்துட்டு அவங்களோட பொண்ணு வந்து 10th standard படிக்கிறாங்க. வராகி அன்னையை ரொம்ப தத்ரூபமாக வந்து ஒரு டிராயிங் வந்து வரைஞ்சிருக்காங்க. நேற்று தான் வந்து அவங்க எனக்கு ஷேர் பண்ணாங்க, சிஸ்டர் இங்கே பாருங்கள், இது வந்து என்னோடய பொண்ணு வரைஞ்ச டிராயிங், நம்ம சேனலில் போடுங்க, நம்மளோட சகோதரிகள் பார்க்கணுன்றக்கா வேண்டி அவங்க வரைஞ்சிருக்காங்கன்னு. ரொம்ப எக்ஸாக்டாக அழகாக வந்து வரைஞ்சிருக்காங்க. இந்த பொண்ணோட டிராயிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? வராகி அன்னையை பற்றி சொல்லணுன்னா இன்றைக்கி வந்து பஞ்சமி. இன்றைக்கி எந்த டைம் வரைக்கும் பஞ்சமி இருக்குங்கிறது நேற்றைய வீடியோலேயே வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி கூட நான் காமிக்கிறேன் இன்றைக்கி எந்த டைம் வரைக்கும் பஞ்சமி இருக்குன்னு. நம்ம சொல்ல போகிற அந்த விஷயத்தை வந்து இந்த பஞ்சமி முடியறக்குள்ளே வந்து நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைனாலும் கூட பஞ்சமி டைமிங் மிஸ் பண்ணிட்டேன் சிஸ்டர், நான் வந்து பஞ்சமி டைமிங் பார்க்குறக்குள்ளே நான் வேற ஒரு வேலையாக போயிட்டேன், அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கூட ஒரு சிலருக்கு டவுட்டு வரலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஞ்சமி முடிஞ்சிட்டாலுமே அதோட பவருங்கிறது அன்றைய நாள் முடிகிற வரைக்கும் அதோட சக்திங்கிறது இருக்கும். நம்மளோட வீடியோவில் நான் தொடர்ந்து அதை சொல்லிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். ஒரு டைம் முடிஞ்சிருச்சுன்றக்கா வேண்டி அதை செய்யாமல் விட்டுறாதீங்க. அதோட பவர் அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதாவது இன்றைக்கி ஈவினிங் 5 மணி வரைக்கும் உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. இந்த 5 மணி மிஸ் பண்ணினவங்க ராத்திரி 12 மணிக்குள்ளையாச்சு, இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்குள்ளவாச்சு நான் சொல்கிற ஒரு விஷயத்த சிம்பிளாக வந்து நீங்கள் பண்ண முடியும். இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு ரூலுமே வந்து கிடையாது. சரிங்களா? பீரியட்ஸ் ஆகிட்டேன், நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன், என்னால் செய்ய முடியல அப்படின்னு எந்த காரணத்தை கொண்டும் செய்யாமல் இருந்துடாதீங்க. எல்லாருமே வந்து இதை செய்யலாம். ஒரே ஒரு விஷயம் நான் அந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு விஷயத்த செய்யணும்னு நம்ம மனசு வந்து நினைக்கணும். அப்போ தான் அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கூட நமக்கு கிடைக்கும். நம்ம மனசு வந்துட்டு இதை செஞ்சு நம்ம என்ன ஆக போகுது, இதெல்லாம் நம்ம செய்யணுமா, இதெல்லாம் நிறையா கேட்டாச்சு அப்படின்னு நம்மளே அதை செய்ய தயாராக இல்லை அப்படிங்கும் போது நமக்கான வாய்ப்புகள் கூட அமையாது. இது இந்த விஷயத்துல இல்லை, வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அதை மனசு வந்து செய்யறதுக்கான ஒரு ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வச்சாதான் கடவுளும் கூட உங்களுக்கு அதுக்கான அனுகிரகத்தை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. நீ ஒரு ஸ்டெப் நீ எடுத்து வச்சின்னா உனக்காக வேண்டி உன் பின்னாடி ஒரு 3 ஸ்டெப் எடுத்து வச்சு நான் உன் பின்னாடி வந்துட்டே இருப்பேன் அப்படிம்பாங்க. நம்ம எந்த ஒரு முயற்சியுமே செய்யலை அப்படிங்கும் போது அது எப்படி நடக்குன்றது நீங்களே ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் நிறைய பல அடிகள் பல வழிகளை தாண்டி தான் வந்து நம்ம வாழ்க்கையை கொண்டு போக வேண்டியது இருக்குது. அது ஏன்னா நம்மளோட கர்மாவை வந்துட்டு நம்ம அனுபவிச்சாதான் அதற்கான விஷயத்தை நம்ம அடுத்து தொட முடியும். அந்த கர்மாவை அனுபவிக்காத மனுஷன்றவன் யாருமே இருக்க மாட்டாங்க.
கோடி ரூபாய் இருக்கிறவங்களுக்கும் லட்ச ரூபா பிரச்சனை இருக்கும். லட்ச ரூபா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அந்த 10 ரூபா பிரச்சனை இருக்க தான் செய்யும். சரிங்களா? ஸோ பிரச்சனை இல்லாத மனுஷன்றது இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து இந்த பிரச்சனைகளெல்லாம் பார்த்துட்டு மனசு உடஞ்சி போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை சுற்றி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறது என்னென்னா, இதற்கு முன்னாடி வந்து நான் இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு பேசணுங்கிறது எனக்கே ஃபஸ்ட்டு தெரியாது. அதே போல் என்னை சேர்ந்தவங்கக்கிட்ட நான் பார்க்கும்போது நிறைய பெண்கள்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, சிஸ்டர் எனக்கு இவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில. இன்றைக்கி வந்து நான் ரொம்ப தைரியமாக பல விஷயத்தை வந்து நான் ஃபேஸ் பண்ணுறேன். எங்கேருந்து எனக்கு இந்த யானை பலம் வந்துச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு பல சகோதரிகளும் சொல்கிறத வந்து நான் கேட்கேன். ஏன்னா நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க வராகி அன்னை, நமக்கு முன்னாடி போகிறவங்களும் வராகி அன்னை. வராகியை கும்பிட ஆரம்பிச்சிட்டாலே அந்த யானை பலம், அந்த தைரியம் எங்கேருந்து வரும்னே நமக்கு தெரியாது. எப்படி இருந்தனா இன்னைக்கு இப்படி மாறிட்டுன்னு பல பேரோட வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை நம்மளோட வராகி அன்னை வந்து கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் கூட டவுட் இல்லை. நம்மளை மனசார நம்ம கேட்டு பார்த்தோம்னா, நம்மளா இப்படி மாறி இருக்கிறது அப்படின்னு நம்மளை நான் கேட்டு பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக நமக்கே தெரியும் இதுக்கு காரணம் அம்மா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த வராகி அன்னையோட பெயரை இன்றைக்கி நம்ம பஞ்சமி முடியறக்குள்ள, அப்படி இல்லைன்னா இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்கு உள்ளவாச்சு நீங்கள் இந்த பெயரை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். சொல்லுங்கள் மீன்ஸ் ஒரு பேப்பர், ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க, ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு க்ரீன் பென் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. க்ரீன் பென் அல்லது ரெட் பென் அல்லது ப்ளூ பென், இது மூணில் ஏதாவது ஒரு கலர் எடுத்துட்டு வராகி அன்னையோட இந்த பெயரை மட்டும் ஒரு 36 தடவை எழுதி வைங்க. உங்களுக்கு பிக்சர்லேயே நான் காமிச்சிருக்கேன். கருணாசாகரி அப்படின்னா கருணையுள்ளம் கொண்டவள், கூப்பிட்ட குரலுக்கு அழைச்சோன வரவங்க, இந்த மாதிரி பல பெயர்கள் வந்து வராகி அன்னைக்கு இருக்குது. அப்பேற்பட்ட கருணாசாகரியை நம்ம இன்னைக்கு ஒரு 36 தடவை ஒரே ஒரு பேப்பரில் மட்டும் நீங்கள் எழுதி வைங்க. இப்படி எழுதி வைக்கும் போது அதற்கு கீழே உங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் எழுதி வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நாளைக்குள்ள எனக்கு ஒரு 10,000 ரூபாய் வேணுமா, எப்படியாவது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வேண்டுதலையும் எழுதி வைங்க. இல்லை எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கூட எழுதி வைக்கலாம். இப்படி அவங்களோட பெயருக்கு கீழே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசார வந்து எழுதி வைங்க. இன்னும் சிலருக்கு வந்துட்டு நான் வந்து இன்றைக்கி கோவிலுக்கு போவேன் சிஸ்டர், இன்றைக்கி பஞ்சமி, நான் கண்டிப்பாக கோவிலுக்கு போவேன், கோவிலில் போய் உட்காந்து இதை செய்யலாமா அப்படின்னு கூட ஒரு டவுட் வரும். தாராளமாக நீங்கள் கோவிலில் போய் உட்காந்து கூட செய்யலாம். சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு பேப்பரும் ஒரு பேனாவும் எடுத்துகிட்டு போயிட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. ஏன்னா கோவில்ன்றது ரொம்ப நிசப்தமான ஒரு இடம். பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாக கோவில்களில் வந்து கிடைக்கும். அதனால தான் மனசு சங்கடமாக இருந்தால் எல்லாரும் கோவிலை தேடி வந்து போகிறாங்க. அப்போ அப்பேற்பட்ட கோவிலில் உட்காந்து கூட அவங்க இருக்கிற இடத்துல அவங்க பக்கத்துலேயே உட்காந்து நம்ம செய்யும் போது இன்னும் வந்து நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இது வந்து நீங்கள் எழுதி முடிச்சுட்டு இந்த பேப்பர்லாம் தூக்கியெல்லாம் போட வேண்டாம். சிலருக்கு டவுட் வரும், சிஸ்டர் இந்த எழுதி வச்சுட்டேன், இதை எத்தனை நாள் நம்ம கையில் வச்சுட்டே இருக்கணும், இல்லை ஏதாவது தூக்கி போட்டுடணுமா, இப்படிலாம் கூட டவுட் வரும். சுவாமியோட பெயரை வந்து நம்ம எழுதி கையில் வச்சுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம கையிலே வச்சுக்கலாம், அதை தூக்கி போடணும்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்கள் மனசில் எத்தனை வாட்டி இந்த அன்னையோட பெயரை சொல்ல முடியுமோ அத்தனை வாட்டி வந்து சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறீங்களோ அத்தனைக்கு அத்தனை உங்கள் பக்கத்தில் நெருங்கி வருவாங்க. நிறைய பேர்த்துக்கு படுத்தோன்னே தூக்கம் வராது அப்படிங்கிறனால கடவுளோட பேரை சொல்கிற பழக்கம் கூட இருக்குது. அந்த பெயருக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. அதாவது கடவுளோட மந்திரம் எப்படி சொன்னால் அது ஒரு பவர் காமிக்குதோ, அவங்களுக்கான பரிகாரம் எப்படி செஞ்சாலும் அதோட பவர் எப்படி ஏதாவது ஒரு பவர் வந்து காமிக்கும். அதே போல் கடவுளோட பெயரை சொல்கிறதுக்கு கூட நமக்கு ஒரு புண்ணியம் வேணும். அந்த பெயரை சொன்னாலும் கூட நடக்குன்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி தான் வராகி அன்னையோட இந்த பெயரை சொல்லி நீங்கள் கூப்பிட்டாலும் நீங்கள் கேட்குற விஷயம் கிடைக்கும், நீங்கள் எழுதி வச்சாலும் கண்டிப்பாக நடக்கும்னு நம்ம சொல்கிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். மனசு நம்பிக்கையோடு வராகி அன்னை கூப்பிடுங்க. கடவுள்கிட்ட எப்போவுமே வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாதீங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப ஓப்பனாக இருங்க. கடவுள்கிட்ட என்ன கேட்குறீங்கனாலும் மனசை விட்டு சந்தோஷமாக கேளுங்க, உரிமையாக கேளுங்க. எனக்கு இதை செஞ்சு கொடுமா, எவ்வளவு நாளாக உங்ககிட்ட கேட்டுட்ருக்கேன், ஏன் இவ்வளோ லேட் பண்ணுறீங்க, எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு உரிமையாக கேளுங்க. அவங்கக்கிட்ட கேட்காம வேறு யார்கிட்ட போய் நம்ம கேட்க முடியும்? அவங்கக்கிட்ட எடுத்துக்கிற உரிமையை வேறு யார்கிட்டையும் நம்ம எடுத்துக்க கூட முடியாது. அவங்கக்கிட்ட ஓப்பனாக இருக்கிற அளவுக்கு வேறு யார்கிட்டையும் நம்ம இருக்கக்கூட முடியாது. அப்படிங்கும் போது அப்பேற்பட்ட கடவுள்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாதீங்க. ரொம்ப க்ளோஸ் ஆகிக்கோங்க. மனசை விட்டு எதுனாலும் சொல்லுங்கள். ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் லேட் ஆகுதா, அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நமக்கு டைம் சரியில்லைனாலும் கடவுள் கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க. எந்த ஒரு பொருள்னாலும் சரியான நேரத்தில் உங்கள் கையில் கிடைச்சாதான் யூஸ் ஆகும்னா அந்த தாமதம் கூட கொஞ்சம் நல்லதுதாங்கிறத உங்கள் மனசை நீங்களே பக்குவப்படுத்திக்கோங்க. எதுவாக இருந்தாலும் முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் மோதி பார்த்தா தான் அது பஞ்சா நெருப்பான்றது கூட உங்களுக்கு தெரியும். நீங்கள் முயற்சியே பண்ணாமல் இருந்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு தெரியுங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் கஷ்டங்களை தாண்டி ஒரு லைஃபுங்கிறது வேறு மாதிரி இருக்கும், சரிங்களா? அதோட அனுபவங்கிறதே வேறு மாதிரி இருக்கும். நம்ம 4 பேர்த்துக்கு ஒரு உதாரணமாக மாறுவோம். அப்போது அவ்வளோ விஷயங்களையும் செஞ்சு தர சக்தி யாருக்கு இருக்குன்னா நம்மளோட கடவுளுக்கு இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு அந்த விஷயங்கள்லாம் வந்து செய்யுங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.